அண்ணே அண்ணே, அண்ணன் வந்துட்டு இருக்காரு, நீங்க பேசி ஒரு முடிவு பண்ணிடுங்க.
எந்த முடிவும் ஏற்படுறதுக்கு முன்னாடியே நீ அண்ணி அண்ணின்னு உயர விடுற. இந்த அன்பு அண்ணனுக்கு இல்லையே.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, எல்லாம் நான் பாத்துக்கிறேன். தைரியமா இருங்க. நீ பெரியவரே, இது உங்க வாழ்க்கை பிரச்சனை, பார்த்து முடிவெடுங்க. இப்ப நீங்க விடுற ஒவ்வொரு மூச்சும் பேச்சும் உங்க எதிர்காலத்தையே முடிவு பண்ணும். அங்க என்ன பாக்குறீங்க? அதோ அங்க நிக்கிறாங்க பாருங்க, போங்க.
வாங்க, என்ன நீங்க வர சொன்னீங்களாமே?
ஆமாங்க, என் விஷயத்துல ஒரு முடிவு பண்ணிட்டேன். அதை சொல்லிடலாம்னு தான் நான் உங்களை வர சொன்னேங்க.
என்ன வாங்க போங்கன்னு பேர் சொல்லியே கூப்பிடலாமே.
அதை நான் விரும்பலங்க.
ஏன் விரும்பல? என் பேர் பிடிக்கலையா? இல்ல நான் அழகா இல்லையா?
உங்களை போய் அழகு இல்லைன்னு சொன்னா சொன்ன வாய் அழுகி போயிருங்க.
அப்போ என்ன எதுக்காக நீங்க வெறுக்கிறீங்க?
அப்படி பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லாதீங்க. நான் உங்களை வெறுக்கல.
அப்ப நம்மளை பிரிக்கிறது எது? நமக்கு தடையா இருக்கிறது எது?
பணங்க, நீங்க பணக்காரங்க. ஆனா
நானே உங்களுக்கு அடிமையானதுக்கு அப்புறம் என்கிட்ட இருக்கிற பணம் மட்டும் உங்களுக்கு அடிமையாக மாட்டேன்னு சொல்லுமா? இல்ல இந்த பணத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு உங்க குடிசைத்தான் சொர்க்கம்னு வரக்கூடிய தைரியம் எனக்கு இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அது நடக்கவே நடக்காது.
நான் அந்த கட்டுப்பாடெல்லாம் தாண்டி வர தீர்மானிச்சுட்டேன். ஏன் தெரியுமா? நான் எப்பவுமே உங்க பக்கத்துல இருக்கணுங்கிறதுக்காக தான்.
நீங்க நினைக்கிறது கனவுலதான் நடக்கும். அப்படியே நீங்க சொல்ற மாதிரி நடந்தா கூட நம்மள வாழ விட மாட்டாங்க. உங்க அப்பாவும் மாமாவும் என்ன உயிரோட விட மாட்டாங்க. என் உயிரை பத்தி கூட நான் கவலைப்படல. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை என்ன ஆகும்னு நீங்க யோசனை பண்ணி பாத்தீங்களா?
ஒரு பொண்ணு மனசை பத்தி உங்களுக்கு தெரியாது. ஒருத்தர் அவ மனசால நினைச்சிட்டா அவரோட வாழ்றதுதான் வாழ்க்கைன்னு நினைப்பா. அது முடியலனா அந்த நினைப்போடைய சாகுறதுதான் வாழ்க்கைன்னு நினைப்பா. இப்ப நான் அந்த கட்டத்துல இருக்கேன். இன்னைக்கு என் வீட்டுல நாள் குறிச்சிட்டாங்க.
எதுக்கு?
என் சாவுக்கு. நான் வாழ்றதும் சாகுறதும் உங்க கையில தான் இருக்கேன். என்ன சொல்றீங்க?
நீங்க என்ன சொன்னாலும் உங்களை என்னால ஏத்துக்க முடியாது. என்ன மன்னிச்சிருங்க. நான் போயிட்டு வரேங்க. வரேங்க.
என்னங்க என்னங்க, இங்க பாருங்க,
என்னங்க கொஞ்சம் இருங்க. எங்க போறீங்க? எனக்கு நீங்க இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் வாழ விரும்பல. எதுக்காக என்ன காப்பாத்துறீங்க?
நீங்க சாகக்கூடாது.
ஏன்?
நீங்க ரொம்ப நல்லவங்க. எனக்காக உயிரே விட துணிஞ்சிட்டீங்க. நீங்க சாகவே கூடாது.
ஏண்டி, உனக்கு என்ன தைரியம் இருந்தா உன்னை கட்டிக்க போற என் தம்பி எதிரிலேயே அவன் கூட நீ ஆடுவ பாடுவேன். என் இஷ்டம், நான் அவரோட ஆடுவேன் பாடுவேன். அது மட்டும் இல்ல, அவரோட குடும்பமே நடத்த போறேன். என்ன நான் வாய் பழக்கிறேன்? நான் அவரை தான் கல்யாணம் கட்டிக்க போறேன்.
அதுதான் நடக்காது.
ஏன் நடக்காது?
பெத்தவன் நானு, இந்த வீட்டுல ஏன் இஷ்டப்படிதான் நடக்கணும். இந்த வீட்டுல மாத்திரம் இல்ல, இந்த ஊர்லயே அப்படித்தான்.
நாங்க எதுக்கும் துணிஞ்சிட்டோம்.
நானும் துணிஞ்சிட்டேன். அந்த விஜயகுமார் பைய குடும்பத்தையே அழிச்சு நாசமாக்கிடுவேன்.
ஏன்பா நீங்க செஞ்சதெல்லாம் போதாதா? அந்த சின்ன வயசுல என் மனசுல ஏற்பட்ட வடு இன்னும் ஆறல. அந்த கொடுமைங்க எல்லாம் நீங்க மறந்துட்டீங்க, நான் மறக்கல. அம்மாவை துடிக்க துடிக்க உயிரோட சித்திரவதை செஞ்சுக்கல. அம்மா கண்ணெதிரே அந்த வேலைக்காரியோட விபச்சார குடும்பம் நடத்துனீங்களே, அது நீங்க மறந்துட்டீங்க, நான் மறக்கல. இந்த நாய் மேல வச்ச மோகத்துல போதையில கட்டின மனைவிய என் கண் முன்னாடி கழுத்துல எரிச்சு கொண்டீங்களே, மறந்ததெல்லாம் மறந்து போனதாகவே இருக்கட்டும், நானும் மறந்துடுறேன். இது வரைக்கும் நான் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்ல. இந்த ஒரு நல்ல காரியத்தையாவது செஞ்சு வச்சிடுங்கன்னு கேக்குறேன்ப்பா. வீட்டை விட்டு போயிடுன்னு ஒரு வார்த்தை சொன்னா போதும், போயிட்டு வரேன்னு சொல்லாம கூட போயிடுறேன். உங்க சொத்துல எனக்கு எதுவுமே வேண்டாம், அவரை மட்டும் கொடுத்துருங்க. அவரோட வாழ்ற வாழ்க்கையை மட்டும் கொடுத்துருங்க.
அப்படியா? அப்படின்னா சரி. என்னங்க, சொத்து சுகம் ஒண்ணு வேண்டாமா? அந்த கழுதைய கத்துன துணியோட வீட்டை விட்டு துரத்துங்க.
அப்படியா? கழுத போய் தொலை.
அவளை ஏன்டா நிறுத்துற?
ஐயோ மாமா, வயசாச்சே ஒளிய உனக்கு ஒரு இளவ விளங்கல. இப்ப சொத்தெல்லாம் வேணாம் தான் சொல்லுவா. நாளைக்கு அந்த பிச்சைக்கார பையில கல்யாணம் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் ஒரு புழுவ பூச்சை உண்டாச்சுன்னா அந்த பூச்சி இங்க வந்து இந்த சொத்தெல்லாம் என்னதுன்னு சொரியும். நம்ம மூணு பேரும் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளும். நீ என்ன பண்ணுவ? எங்களோட சேர்ந்து தெருவுல நிப்ப, அவ்வளவுதான்.
ஆமாங்க, தம்பி சொன்னா அது சரியா தான் இருக்கும்.
ஆமா, அதுக்கு என்ன என்ன பண்ண சொல்ற?
அப்படி கேளு, அணுகுண்டு மாதிரி ஐடியா விடுறேன். இந்த சொத்தெல்லாம் நம்மளை விட்டு போக கூடாதுன்னா சுந்தரி என்னை விட்டு போக கூடாது.
அதுவும் சரிதான். நாளைக்கே கல்யாணம் கட்டுதாலே.
அப்படி சொல்லு மாமா. பாத்தியா, நாளையில இருந்து நீ ஐயாவுக்கு சொந்தம்.
அது வரைக்கும் நான் இங்க இருந்தா தானே.
எங்க போயிடுவேன்? பூட்டி வச்சு உனக்கு தாலி கட்டுவேன்.
பூட்டி வைக்கிறதுக்கு நான் ஒண்ணு புறா கொஞ்சம் இல்ல. கத்துவேன், என் உயிர் இருக்கிற வரைக்கும் நான் கத்துவேன். இந்த ஊரை கூட்டுவேன்.
பூட்ட நல்லா போட்டு அதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். உன்னை அதுக்கு முன்னாடி கெடுத்துருவேன். கெட்டு போன உன்னை எந்த பைய கட்டிக்குவான்? எப்படி மாமா நம்ம ஐடியா?
டேய், நல்ல விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காத, உடனே செய். அப்பதான் அவ திமிரெல்லாம் அடங்கும்.
அதானே.
அம்மா, கல்யாணம் ஆனா கூட இப்படி உருட்டி உருட்டி தான் கொடுக்கணும். அதான் என் ஆசை.
அம்மா, அண்ணன் பெரிய ஆளுமா, கல்யாணம் வேணா அவன் பொண்டாட்டிக்கு கூட நீ தான் ஓட்டு கொடுக்கணுமா? என்ன நீ?
மறிக்குழுந்து நீயா? என்னம்மா?
எங்க வீட்டை விட்டு நான் வந்துட்டேன்.
எதுக்குமா?
இனிமே நாங்க திரும்பி போக போறதில்ல.
ஏம்மா?
எனக்கு அங்க இருக்க பிடிக்கல, அதனாலதான் வந்தேன்.
கொஞ்சம் நில்லுமா. ஒரு வயசு பொண்ணு தன்னந்தனியா வீட்டு படி தாண்டி வரக்கூடாது, அதுவும் இந்த ராத்திரி நேரத்துல.
விடிஞ்சுதான் வரணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள என் வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுமோன்னு பயந்துதான் இப்ப வந்தேன்.
அம்மா, நீ என் புள்ள மேல உயிரையே வச்சிருக்கேன்னு எனக்கு தெரியும். ஆனா அதுக்கு நீ முறைப்படி வந்திருக்கலாமே.
முறையா? எல்லாமே முறை தவறி போயிடுச்சுமா. எவனாவது ஒரு தகப்பன் தான் பொண்ணையே கெடுக்க சொல்லி கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஏன் தகப்பன் சொன்னாமா? எப்படி தெரியுமா?
முன்னாடி கெடுத்துருவேன். கெட்டு போன உன்னை எந்த பைய கட்டிக்குவான்? எப்படி மாமா நம்ம ஐடியா?
டேய், நல்ல விஷயத்தெல்லாம் பேசிக்கிட்டே இருக்காத, உடனே செய். அப்பதான் அவ திமிரெல்லாம் அடங்கும்.
இப்ப சொல்லுங்கம்மா, இதுக்கு மேலே என்ன அங்க இருக்க சொல்றீங்களா?
கொஞ்சம் கேக்குறியாமா?
சொல்லுங்கம்மா.
இப்ப நீ வீட்டுக்கு போயிடு. நாளை காலையில நானே உங்க வீட்டுக்கு வந்து உங்க அப்பா கையில கால்ல விழுந்தாவது உன்னை மருமகளா என் வீட்டுக்கு கூட்டிக்கிட்டு வரேன்.
எங்க அப்பா கிட்டயா? அப்பான்னு நான் பேருக்கு தான் சொல்றேம்மா. அது ஒரு மிருகம், இதயமே இல்லாத கல்லு. அந்த கல்லு கிட்ட நீங்க எவ்வளவுதான் கெஞ்சினாலும் கரையாதுமா. முடிவ நீங்க தான் சொல்லணும்.
அம்மாடி, எனக்கு இந்த பிள்ளைங்களை விட்டா வேற சொத்து சுகம் எதுவும் இல்லம்மா. அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதுமா. நீங்க இருந்தா என்ன நடக்குமோ நினைச்சாவே எனக்கு பயமா இருக்குமா. நாளைக்கு இந்த வீட்டுல ஒப்பாரி சத்தம் கேட்கணும்னு ஆசைப்பட்டா நீங்க இருமா. இந்த வீட்டை சுடுகாடா மாத்தி பார்க்கணும்னு ஆசைப்பட்டா நீ இருமா. நான் வேண்டான்னு சொல்லல.
இல்லம்மா, உங்க பிள்ளைக்கு நான் மட்டும்தான் உயிருன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா உங்களுக்கும் அவர் தான் உயிருங்கிறத நான் மறந்துட்டேன். அந்த உயிருக்கு என்னால எந்த ஆபத்தும் வர வேண்டாமா. நான் போயிடுறேன்.
இல்லைங்க, எங்க போறீங்க நீ?
வீட்டை விட்டு வரப்போது எங்க போறேன்னு தெரிஞ்சது. ஆனா இப்ப எங்க போறதுன்னு தெரியலப்பா.
திரும்புங்க, உள்ள வாங்க. வலது கால் எடுத்து வச்சு உள்ள வாங்க நீ.
என்னடா அது?
பின்ன என்னம்மா, வீட்டுக்கு வந்த மகாலட்சுமியை வெளியில போக சொல்றீங்களே, இது நியாயமா?
ஆமாமா, மறிக்குழுந்து நம்ம கிட்ட அடைக்கலமா வந்துருச்சு. அத திருப்பி அனுப்புறது சரியில்லை. அதுவும் இந்த ராத்திரி நேரத்துல.
அண்ணி, பேசாத பெரியவரே பேசிட்டாரு, அப்புறம் ஏன் இப்படி நிக்கிறீங்க? எங்க அம்மா கால்ல விழுந்துருங்க. பெரியவரே, அண்ணி ஒரு படி மேலேயே போயிட்டாங்க. மாமியாரும் மருமகளும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இனிமே நாம தான் ஜாக்கிரதையா இருக்கணும்.
கேட்டு இந்த வீட்டுக்கு வந்து என் மகனோட உயிரை கொடுத்துட்டு நான் உங்ககிட்ட பிச்சை கேட்கிறேம்மா. என் புள்ளைய ஏன் கண்டதுக்கே உயிரோட கொல்றாங்கம்மா. அம்மாடி, என் மகனை எனக்கு கொடுத்துட்டு இங்கிருந்து போயிடுமா. உன் காலை வந்து கேட்கிறேன். போயிடுமா.
மாமா வந்துட்டா என் மாதிரி கொழுந்து.
அப்புறம் இவன் எதுக்கு அடி துரத்து?
வாடி என் படிதாண்டிய பத்தினி, போலாமா?
எங்கடா?
எங்க என்ன மரியாதை குறையுது?
மரியாதை மட்டுமா குறையும்? இன்னும் கொஞ்ச நேரம் நின்னீங்க ஊரே சிரிக்கும்படியா நான் செய்வேன்.
மாமா நீ கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணு.
மறிக்குழந்து, வாய மூடிட்டு வீட்டுக்கு வர போறியா இல்லையா?
எந்த வீட்டுக்கு? இதுதான் என் வீடு.
ஒரே ராத்திரியில மாட்டிட்டானே.
ஒருவேளை மை வச்சு பணம்
இருக்கும். ஏய், வரியா இல்லையா?
ஏய், சும்மா சத்தம் போடாத. யாரும் என்ன மாத்தல மயக்கல, நானா தான் இங்க வந்தேன். விஜயகுமார நான் மனசார விரும்புறேன், அவரை தான் கட்டிக்க போறேன். அவர் ஒண்ணும் இழுத்துட்டு வரல, நான் தான் வந்து அவர் கால்ல விழுந்தேன்.
என்ன கதையே மாறுது?
ஆமா ஆமா, எப்படி போட்டு உடைக்கிறாளே, என்ன செய்யறது?
என்னடா பேச்சு? அந்த பயலை புடிச்சு கொல்லுங்க, இவ தானா வழிக்கு வந்துருவா.
நிறுத்துங்க. இனி மேல அவர் மேல ஒரு துரும்ப பட்டாலும் இங்க நடக்கிறது இல்லை.
பெத்த அப்பனே மிரட்டுறியா நீ?
மிரட்டுதா? துணிஞ்சு பெரிய மனுஷங்கிற போர்வையை போட்டுட்டு இத்தனை நாளா நீ செஞ்ச கொலை எத்தனை, கொள்ளை எத்தனை, இதெல்லாம் ஊர் மத்தியில நான் கணக்கு சொல்ல போறேன். நம்ம வீட்டை சுத்தி சமாதியா கிடக்கிற பிணங்களை எல்லாம் பேச வைக்க போறேன். என் அம்மாவுக்கு செஞ்ச கொடுமை எல்லாம் 10 பேர் மத்தியில நான் சொல்ல போறேன். இதுக்கு மேல இந்த பக்கம் நீ ஒரு அடி எடுத்து வச்ச என்னுடைய மறு அடி கோட்ல.
ஏய், இந்த மிரட்டலுக்கெல்லாம் நானும் என் மாமா பயந்துருவேன் நினைச்சியா? கோர்ட்டு தான் போயே.
அறிவு கட்டவன், சொல்லக்கூடாத விஷயத்தை அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. இனிமே நம்ம இங்க இருக்கக்கூடாது. எப்படி செய்யணுங்கிறத நான் சொல்றேன், வா
ஓடிடலாம்.
பொண்ணு மறிக்குழுந்துக்கு தாய் தகப்பன் இருந்தும் இல்லைங்கிற நிலைமை இருக்கிறதுனால பொண்ணுக்கு நானே தாயாவும் தகப்பனாவும் அண்ணனாவும் தம்பியாவும், சுருக்கமா சொல்ல போனா பொண்ணு வீட்டுக்காரனே நான் தாயா.
அப்ப நிச்சயார்த்தம் எழுத வேண்டியதானே?
எழுதுறலாம். ஜூலை மாசம் 3ஆம் தேதி கல்யாணம்.
ஆமா, இன்னும் சின்னவர் வரலையே.
நான் அப்பவே சொன்னேன், கேட்டாதானே. அண்ணன் கல்யாணத்துக்கு எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். வண்டியை கட்டி டவுனுக்கு போனா இன்னும் காணோம்.
நெஞ்சம் உண்டு நேர்மையுண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாழ்ந்தது போதும் ராஜா, நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. ஹாய்
மாப்பிள்ளை அழைச்சின்னு வாங்க. என்னம்மா நேரமாகுது, தம்பியை மணவரையில் உட்கார சொல்லுங்க.
யோ, யார் என்ன சொன்னாலும் சரி, சின்னவர் வராம போய் உட்கார மாட்டேன் போ.
அவனுக்கு என்ன பெரியவரு, சிங்கக்குட்டி, அவன் வந்துருவா, நீங்க போய் உட்காருங்க.
என்னம்மா நீ?
வாங்க தம்பி, வாங்க.
என்ன பட்டாளத்துக்காரரே, எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு வரலையா?
ஏய், நான் தான் எங்கேயும் வரல, உனக்கு தெரியுமேடா.
சரி, கல்யாணம் முடிஞ்சதும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் கூட்டு வரேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஜமாயிச்சிருவோம்.
போயிட்டு வரேன்.
கொடை எனக்கு விடுறேன்.
நீ ரொம்ப
எதுக்குங்க உங்க டவுனுக்கு அனுப்பிச்சீங்க?
நான் எங்க அனுப்புனேன்? எல்லாத்துக்கும் முந்திக்கிட்டு அவன் தான் ஓடுறான். நான் என்ன செய்ய முடியும்?
ஆசீர்வாதம் பண்ண அச்சதை எடுத்துங்கோ, எடுத்துங்கோ. மாங்கல்ய தாரணம் பண்ணலாமோ?
கொஞ்சம் இருங்க சாமி, தங்கம் வரட்டும்.
யார் வந்துட்டு இருக்க?
எந்த கால பக்கத்துல வந்தாலும் தங்க வராம இந்த கல்யாணம் நடக்காது.
என்னது, சந்தைக்கு போன பையனை காணோம், வண்டி மட்டும் வந்து நிக்குது. என்ன ஒண்ணுமே புரியலையே.
ஐயா, தங்கம், தங்கம், உனக்கு என்னாச்சுப்பா?
பையனர் மாணிக்கம் என்ன கத்தியால கொத்தி.
தங்கம், ஐயா, உன்னை இந்த கதிக்கு ஆளாக்கிட்டாங்களே ஐயா. பாரியா, பாரியா, ஐயா, தங்கம், கண்ணை திறந்து பாரியா. நீ கண்ணை மூடிட்டா எனக்கு இந்த உலகமே இருண்டு போயிரியா. தங்கம், இங்க பாரு ஐயா, பெரிய மனுஷன் மாதிரி என் நிச்சயதார்த்தத்தை முன்னாடி நின்னு நடத்துறீங்க. இப்ப கல்யாண பந்தெல்லாம் போட்டு வச்சு நீ கண்ணை மூடிட்டா எப்படியா? பாரியா, நீ கண்ணை திறந்து பாரியா.
எனக்கு தாய் தகப்பே அண்ணன் எல்லாமே நீ தானே சொன்னியே. இப்ப நீ கூட நானாதைய விட்டுட்டு போயிட்டியேடா. தங்கம் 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 தங்கம்னு கூப்பிடுறேனே, ஐயோ உன் காதுல விழலையா? இந்த கார்ல உட்கார வச்சு ஊர்வலம் கூட்டிட்டு போறேன்னு சொன்னியே, இப்ப எங்களுக்கு முன்னாடி தனியா ஊர்வலமா வந்துட்டியப்பா. ஏண்டா ராஜா? ஐயா தங்கம் பாருடா, அம்மாவை பாருடா, என் கண்ணு பாருடா.
ஐயா, ஜமீன்தார் ஐயா, இந்த அநியாயத்தை பாருங்கய்யா, அக்கிரமத்தை கேளுங்கய்யா, வெளியே வாங்கய்யா.
பரதேசி பயிலுக பணத்தை தூக்கிட்டு இங்கேயே வந்துட்டாங்க.
ஐயா ஜமீன்தார் ஐயா, வாங்கய்யா வெளிய, இந்த கொடுமைய பாருங்கய்யா.
என்னடா ஊரை கூட்டிட்டு வந்து கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்க? வேற வேலை இல்லையா? என்ன விஷயம்?
என் தம்பி அநியாயமா கொன்னுட்டாங்கய்யா.
யாரா?
இந்த மைனரு.
மைனரா? சொன்னது யாரு?
சாகிறதுக்கு முன்னாடி என் தம்பிய சொல்லிட்டு உயிரை விட்டாயா?
என்னங்கடா இது, செத்துட்டான்னு சொல்றீங்க, அப்புறம் செத்தவன் வச்சு பேசணும்னு சொல்றீங்க, காது குத்துறீங்களா?
சரி, அப்படியே இருந்தாலும் செத்தவன் சொன்னது எப்படி சாட்சி ஆகும்?
கொலகார பாவி உங்க பக்கத்திலேயே நிக்கிறா. என் தம்பி பணமா என் கையில இருக்கிறா. இதெல்லாம் பொய்யுங்கிறீங்களா? ஐயா, ஊர்ல ஒரு தப்பு நடந்துட்டா பஞ்சாயத்து தலைவர் நீங்க தானே வந்து முடிவு சொல்லணும்.
முடிவா? பைத்தியக்கார பசங்களா, நான் ஒண்ணும் சொல்றதா இல்ல, நீங்களே எடுத்துக்கங்க முடிவை.
தம்பி, இங்க நியாயம் கிடைக்காது. வாங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு.